அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஆகஸ்ட் 15 கொடி ஏற்றுனாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க, லீவ் விட்டாங்க, ஒரே ஜாலி தான்.
இது எந்த நாளுன்னு தெரியுமா?
இது கவர்மெண்ட் ஹாலிடே, இது கூட உனக்கு தெரியாதா?
இது எந்த நாளாக இருந்தால் நமக்கு என்ன, ஒரு நாள் ஸ்கூல் லீவ் விட்டாங்கல்ல, அது போதும்.
உங்க பிறந்த நாள் எப்ப சொல்லுங்க?
14ஆம் தேதி 2ஆம் மாதம் 2016.
18ஆம் தேதி 4ஆம் மாதம் 2016.
நீங்க பிறந்த அன்னைக்கு எல்லாரும் மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி உன் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த வலியும் வேதனையும் ஒரு ஆணால் கூட தாங்க முடியாது.
அதுவா, அன்னைக்கு புது ட்ரெஸ் போடுவேன், சாக்லேட் கொடுப்பேன், வெளியில் அழைச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் கூட இப்போ இல்லை, அதெல்லாம் முன்னாடி செஞ்சோம். பிறந்த நாள் என்பது மார்க்கத்தில் ஒரு பித்தட்டான செயல்னு தெரிஞ்சவுடன் விட்டுட்டோம்.
நீங்கள் பிறந்த அன்னைக்கு எல்லாரும் மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி உன் தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த வலியும் வேதனையும் ஒரு ஆணால் கூட தாங்க முடியாது.
இதுக்கும் ஆகஸ்ட் 15க்கும் என்ன சம்மந்தம் இருக்கிறது? ஒன்றுமே புரியலையே.
நம் நாடு வளம் மிக்க நாடு. அதை கொள்ளையடிக்க பிரிட்டிஷ்காரங்க நம் நாட்டுக்கு வந்து இந்தியர்களை அடிமைப்படுத்த ஏராளமான கொடுமைகளை செஞ்சாங்க. அவர்களிடமிருந்து நிறைய வீரர்கள் வீராங்கனைகள் வெள்ளையர்களை எதிர்த்தாங்க. அதனால் சிறை கைதிகளாக அடையப்பட்டாங்க. அவங்க பட்ட கஷ்டமெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை தெரியுமா?
காந்திஜி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ் போன்ற தலைவர்களை தானே நீனும் சொல்கிற?
அவர்களும் நம் நாட்டுக்காக பாடுபட்டாங்க தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்கள பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. தெரிஞ்சுப்போமா? எல்லாரும் ரெடியா?